உங்க வீட்டுல எலி தொல்லை தாங்க முடியலையா? எலிகளை பார்த்தாலே மரண பயம் காட்டும் ஒரு பொருள் இருக்கு. பார்த்தாலே பக்கத்துல வராது. அது என்னன்னு தெரியுமா? வீட்டுல எலி வந்துட்டா அவ்வளவுதான். துணி, சாப்பாடுன்னு எல்லாத்தையும் நாசம் பண்ணி புது புது நோயிலையும் கொண்டு வந்துடுது. எலி பொறி வச்சாலும் தப்பிச்சு ஓடிடுது. கெமிக்கல் கலந்து வைக்கிறதுலயும் இப்போ புது பிரச்சனை வருது. குழந்தைகளுக்கோ வீட்டுக்கே ஆபத்தாக மாற வாய்ப்பிருக்கு. ஆனா நாம சமையலுக்கு பயன்படுத்துற ஒரு சின்ன விஷயம் எலிக்கு எமன் மாதிரி இருக்கு. இதுக்கு ரசாயனம், பொறி எதுவுமே தேவையில்லை. அது வேற எதுவும் இல்லைங்க, நம்ம புதினா மின்ட் தான். புதினாவோட வாசனை எலிக்கு சுத்தமா பிடிக்காதாம். புதினா எண்ணெயில் பஞ்சை நனைச்சு எலி நடமாடும் இடத்துல வச்சா போதும். அந்த வாசனை எலியோட நுரையீரலை சுருங்கச் செஞ்சு அதை கொன்றுடும். அதே மாதிரி மனித முடியை கண்டாலோ அதை விழுங்கினாலோ எலிக்கு மரணம் நிச்சயம்னு சொல்றாங்க. இனிமேல் எலியை பிடிக்க மெனக்கெட வேண்டாம். உங்க வீட்டுல புதினா எண்ணெய் இருக்கான்னு பாருங்க. இந்த எளிய வழியை பயன்படுத்தி எலி தொல்லைக்கு நிரந்தரமா ஒரு முடிவு கட்டுங்க. உங்க வீட்டை பாதுகாத்துக்கோங்க.